அன்பான கிறிஸ்தவ சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக நாங்கள் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறதுக்காக ஒரு இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். நீங்கள் பேக்ரவுண்டில் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான ப்ரிப்பரேஷன்லாம் நடந்துகிட்ருக்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ பொதுவாக வந்து இன்றைக்கி நான் யூஸ்வலாக ஒவ்வொரு நாளும் அந்த நம்ம வீடியோ பேசுகிறதுல இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபிலிம் அண்ட் கிறிஸ்டியானிட்டி இதுக்கான ஒரு ரிலேஷன்ஷிப் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். நமக்கு வந்து இன்றைக்கி கிறிஸ்டியானிட்டி அண்டு மூவி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அது வந்து ஒரு விதமான ஒரு ஒரு ஃப்ரிக்ஷன் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து நம்ம சொல்ல முடியும். ஏன்னா ஒரு ஓப்பன் மைண்டோட வந்து இந்த விஷயத்தை வந்து அக்செப்ட் பண்ணாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா படம் அப்படின்னாலே வந்து கெட்டது அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் வந்து நிறைய மக்கள்கிட்ட இருக்குது. அஃப்கோர்ஸ் நமக்கு வந்து ஒரு மூவிஸில் வந்து நிறைய கெட்ட விஷயங்கள் காட்டப்படுது, அது வந்து நம்ம இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலை, அது இருக்குது. பட் ஆனால் வந்து அந்த கண்ணோட்டத்தில் மட்டும் வந்து நம்ம அதை பார்க்கும்போது நிறைய நேரங்களில் இது வந்து அவசியம் இல்லாதது, தேவையில்லாதது அப்படிங்கிற மாதிரியான இதோட வந்து அதை ரிஜெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்குறோம். பட் ஆக்சுவலாக நாங்கள் வந்து நேற்று ஒரு சில விஷயங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். ஸோ அதில் ஒரு சில விஷயங்களை நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன் அப்படின்னா மேபி உங்களுக்கும் இதை பற்றின ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ நம்ம வந்து பைபிள் நம்ம வாசிக்கும்போது இந்த பைபிளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய எல்லாமே லைஃப் இன்சிடென்ட்ஸ், ஓகேவா? ஸோ பைபிள் அப்படிங்கிறது வெறுமனே வந்து என்னமோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கிடையாது, ஜஸ்ட் செட் ஆஃப் ரூல்ஸ் அப்படிங்கிற மாதிரி இல்லை. நம்ம வந்து ஒரு லா புக் எடுத்தோம் அப்படின்னா அந்த லா புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸாக இருக்கும். அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு எமோஷனுமே இருக்காது, just rules and regulations. But ஆனால் நம்ம பைபிள் அப்படின்னு சொல்லி நம்ம ரீட் பண்ணும்போது பைபிள் எல்லாமே வந்து இன்சிடென்ட்ஸ், பைபிளில் எல்லாமே நடந்த சம்பவங்கள். இந்த நடந்த சம்பவங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் எந்த மாதிரியாக விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். அண்டு ஒரு ரியல் டைமில் நடக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த இந்த மூ பைபிளில் பார்க்கக்கூடிய இந்த சம்பவங்கள் எல்லாத்துலேயுமே வந்து நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா எமோஷன்ஸ் இருக்குது. ஸோ அதுதான். ஸோ ஒரு எமோஷன்லெஸ் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், எமோஷனோடு இருக்கக்கூடிய லைஃப்பில் நடக்கக்கூடிய தினசரி நடக்கக்கூடிய சம்பவங்கள், நடவடிக்கைகள். அப்போது இதில் நம்ம ஒரு சில நேரங்களில் வந்து பைபிளை வந்து நம்ம வாசிக்கும்போது நம்ம எப்படி வாசிக்கிறோம் அப்படின்னா எந்த ஒரு எமோஷனுமே இல்லாமல் வந்து நம்ம பைபிளை வாசிக்க பழகிட்டோம். மேபி நம்ம அந்த ஈவன் சர்ச்சிலலாம் நம்ம வந்து பார்க்கும்போது சர்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு இது வாசிக்கிறாங்கன்னா இயேசு இதை சொன்னார் அப்படின்னு சொல்லி வாசிப்பாங்க. அதாவது எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் ஆதியிலே தே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் அப்படின்னு அந்த ஒரு எந்த ஒரு எமோஷனுமே இல்லாமல் தான் அந்த ரீடிங் வந்து இருக்கும். பட் ஆக்சுவலாக வந்து நம்ம அந்த ஒரு அந்த பர்டிகுலர் பைபிள் வசனத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதில் நிறைய எமோஷன்ஸ் உள்ள கலந்துருக்குது. உதாரணத்துக்கு இயேசு கிறிஸ்து வந்து சிலுவையில் தொங்கிட்டு இருக்கும்போது என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர், அதை வந்து நம்ம பொதுவாக சர்ச்சில் நம்ம வாசிக்கும் போது எப்படி வாசிப்போம்? என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் இப்படி வாசிப்பாங்க. பட் ஆனால் இயேசு கிறிஸ்து உண்மையிலே சிலுவையில் அந்த வசனத்தை சொல்லும்போது எப்படி சொல்லியிருப்பார் இல்லையா? எவ்வளவு உணர்ச்சி வசப்பட்டவராக அல்லது எவ்வளவு வேதனை உள்ளவராக, அந்த எமோஷன் எவ்வளவு எமோஷன்ஸ் வந்து அதில் இன்வால்வ் ஆகிருக்கும்.
இது எதுக்காக வந்து இதை சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு ஒரு சில நேரங்களில் இந்த அளவுக்கான எமோஷன்ஸ் வந்து பைபிளில் இன்வால்வ் ஆகிருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. அப்போ பைபிள் ரீட் பண்ணும்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அதை அதை ரீட் பண்ணும்போது ஒரு சிலரால் தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பைபிளில் என்ன எமோஷன் அதில் இருக்கும் இல்லையா, அந்த அது ரொம்ப முக்கியமானது. அந்த ஒரு விஷயத்தை நான் இதில் வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணணும்னு நினச்சேன். நம்ம பைபிள் வாசிக்கும்போது வெறுமனே வந்து ஏதோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஒரு புக் வாசிக்கிறோம் அப்படிங்கிற மனநிலையில் இல்லாமல் ஒரு ரியல் லைஃப் ஈவெண்ட்ஸ் அதில் நடந்துகிட்ருக்குது. அப்போ அதில் என்ன எமோஷன் இன்வால்வ் ஆகிருக்கும். இப்போ நம்ம பைபிளை இன்டர்பிரேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எல்லா விஷயத்தையும் நம்ம பார்ப்போம். இன்டர்பிரேட் பண்ணும்போது அதோடைய பேக்ரவுண்ட் என்ன இல்லையா, ஹிஸ்ட்ரி என்ன, அந்த லாங்குவேஜ் என்ன இருக்குது, என்ன கான்டெக்ஸ்டில் சொல்லப்படுது, அதெல்லாம் பார்க்கப்படுற அதே நேரத்தில் ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம், what is the emotion involved, அதில் என்ன எமோஷன் இருக்குது அப்படிங்கிறதும் கண்டிப்பாக பார்க்கப்படணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அப்போது ஒரு மூவி அப்படின்னு சொல்லி வரும்பொழுது, எதுக்காக இதை பேசுகிற, ஒரு மூவி அப்படின்னு சொல்லி வரும்பொழுது மூவியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹோல் எமோஷனல் பேஸ்டாக தான் அந்த மூவிஸ் அப்படிங்கிறது வரும். ஒரு மூவியில் நம்ம பார்க்கும்போது அதில் சந்தோஷம் இருக்கும், துக்கம் இருக்கும், சிரிப்பு இருக்கும், அழுகை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எமோஷன்ஸாக இருக்கும். பட் நம்ம பைபிளை வாசிக்கும்போது அந்த மாதிரியான ஒரு எமோஷனல் இன்புட்டை நம்ம கொடுத்து வாசிக்கிறது இல்லை. அண்டு நம்ம வந்து வாசிக்கும்போது அந்த மாதிரியான ஒரு எமோஷனை வந்து அந்த இடத்துல வந்து நம்ம போட்டு அதை வாசிக்கும் பொழுது தான் ஓகே நம்ம வந்து உண்மையிலேயே வந்து இதை நல்லா ஒரு அது என்ன சொல்கிறது, அதில் உள்ள ஆக்சுவலான மீனிங்கை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு வந்து ரொம்ப வசதியாக இருக்கும். மேபி வந்து ஒரு சில நேரங்களில் பைபிள் வந்து மூவிஸாக எடுக்கப்படும் போது ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா, ஏ இதெல்லாம் தப்பு, பைபிள்லாம் செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது, அது என்ன நீங்கள் பைபிளை வந்து எப்படி எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் ஆக்சுவலாக அந்த பைபிளில் அந்த பர்டிகுலர் இன்சிடெண்ட்டில் என்ன எமோஷன் இன்வால்வ் ஆகிருக்குது அப்படிங்கிறத அழகாக காட்டுறதுக்கான ஒரு மிகச்சிறந்த ஒரு இடமா வந்து இந்த மூவிஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா மூவிஸ் அப்படிங்கிறதே எமோஷ்னல் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் தான். ஸோ நம்ம மீடியா அப்படின்னு சொல்லி வரும்பொழுது I think Bible is the greatest media. ஏன்னா ஆண்டவர் வந்து இப்படி அற்புதமான ஒரு மீடியாவில் வந்து என்ன செஞ்சார் அப்படின்னா நமக்கு பைபிள் அப்படிங்கிற மீடியா மூலமாக நமக்கு ட்ரூத்ஸை கொடுத்தார். ஸோ நம்ம அந்த பைபிளை வந்து ஒரு மீடியாவாக நம்ம பார்க்குறது இல்லை. பட் ஆனால் பைபிள் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான மீடியா. அந்த மீடியா மூலமாக தான் ஆண்டவர் என்ன செஞ்சுருக்கிறாரு, நமக்கு இந்த ட்ரூத்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்கிறாரு. அண்ட் அதில் எல்லா எமோஷன்ஸும் இன்வால்வ் ஆகிருக்குது. So when we read Bible அதில் என்ன எமோஷன் இன்வால்வ் ஆகிருக்கும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தோடு நீங்கள் அதை பார்க்க பழகுனீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஒரு ஃப்ரெஷ் வியூ வந்து உங்களுக்கு பைபிளில் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் உங்களுக்கு வந்து நான் வீடியோ போடும்போது நோட்டிஃபிகேஷன் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவும் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you. God bless you.